வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே.
ஸோ இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா,
ஜெம்லினோட பர்த்டே தான் நீங்கள் பார்க்க போறீங்க.
ஆமா, ஜெம்லின் பாப்பாவோட birthday party ஒரு சின்னதாக வந்து வீட்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ அதில் எல்லாருமே நாங்கள் போயிருந்தோம். நிறைய பேர் சர்ச் மெம்பர்ஸ் கொஞ்சம் கேதர் ஆகியிருந்தாங்க. ஸோ எப்போவுமே நாங்கள் கேதர் ஆனாலே ஒரு ஒரு என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அந்த என்ஜாய்மெண்ட் இன்றைக்கும் இருந்தது.
செம்மையா இருந்தது. ஏன்னா அன்னைக்கு வந்து ப்ராப்பராக எல்லாமே அன்னைக்கு செட் ஆயிடுச்சு பாப்பா பர்த்டே அன்னைக்கு. அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் வந்து அவள் கையில் வச்சிருக்கால அந்த பேக் தான் வந்து பர்த்டே கிஃப்டாக கொடுத்தோம். ஏன்னா யூஸ்ஃபுல்லான யூஸ் பண்ணுற gift கொடுத்தா அவளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலாக நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து மாமா மேலே ரெடி பண்ணியிருந்தார்.
ஆமா.
சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாரு. ஃபோக்கஸ் லைட்டு அது இதுன்னு போட்டு ஃபுல்லாக கீழே சீட்டிங் சேர் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஒரு லெவலில் பண்ணி வச்சிருந்தாரு.
ஆமா, ரொம்ப ஜாலியாக இருந்தது.
என்ஜாய் பண்ணோம் அதனால்.
பசங்களும் எல்லாருமே பயங்கரமா ஹாப்பியா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு கண்டிப்பாக ப்ரேயர் இருக்கும். ஸோ அந்த ப்ரேயரை வந்து பண்ணிட்டு அம்மா பண்ணியிருந்தாங்க, அப்புறம் மாமா பண்ணியிருந்தாரு. ஸோ ரெண்டு பேரும் ப்ரேயர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஜாலியாக வந்து கேக் கட்டிங், பிரியாணி எல்லாமே போயிருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட குட்டி குட்டியாக இந்த மாதிரி பார்ட்டிஸ்லாம் அட்டன் பண்ணும்போது அதுவும் ஒரு சந்தோஷமாக தான் இருக்கு.
சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம்.
ஆமா, மாமா வந்து அக்கா மாமா வந்து எப்படின்னா அவங்க கொஞ்ச நாள் வந்து ஃபாரின்ல இருந்தாங்க. கொஞ்ச நாள் ஒரு 10 வருஷம் கிட்ட ஃபாரின்ல இருந்தாங்க.
ம் ஆமாம்.
அப்பவும் நம்ம கால் பண்ணி பேசுவாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
நான் அப்போ அந்த
மெசேஜும் பண்ணுவாங்க. நான் மெசேஜும் பண்ணுவேன், மெசேஜ் பண்ணுவோம், பேசுவாங்க.
ஆமா, மெசேஜ் பண்ணுவாங்க. அங்க இருக்கும்போதே அவங்க இங்க சென்னையில இருந்து திரும்பி அவங்க ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்தாங்க. அந்த கேப்லயுமே வந்து ஒரு டச்லயே வந்து அவங்க எப்பயுமே எங்க கூட இருப்பாங்க. அதெல்லாமே வந்து ஒரு அழகான மெமரிஸ். இப்போ இங்க சென்னையிலேயே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அது இன்னுமே வந்து ரொம்ப ஹாப்பியா, சூப்பரா, ஜாலியா நல்லா போகும். எங்க எங்க போனாலும் ஒரு ஃபேமிலியா.
ம் ஆமாம், பொமோரியன் கத்திட்டே இருக்கு.
பக்கத்து வீட்டு நாய் ஏங்க இப்படி கத்துது இன்னைக்குன்னு பார்த்து. எப்பயுமே வந்து நாங்க ரெக்கார்ட் பண்ணோம்னா இடியாப்பக்கார் வந்துருவாரு,
மீன்கார வருவாரு,
மீன்கார் வருவாரு,
எல்லா காரும் வருவாங்க. அந்த காரெல்லாம் தாண்டி தான் நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் பேசிட்டு.
ஆனா உடனே இந்த மாதிரி சீனா போட்டீங்கன்னா மக்கள் கழுவி ஊத்துவாங்க. அதுக்கப்புறம் கேக் வந்து எல்லாருமே வந்து பாப்பாக்கு ஊட்டிட்டு, பாப்பாவும் எல்லாருக்கும் ஊட்டிட்டு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுடலாம். மாமாக்கு வந்து எப்படின்னா சீக்கிரம் வாங்க, அன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஏன்னா மோகம் வந்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டேன்னா ஃபோன் பண்ணி செம்ம கத்து, டைம் ஆயிடுச்சுல சீக்கிரம் வா. இல்லை மாமா இது மோகம் வந்துட்டு, நீ வந்தா தானே ஜாலியா இருக்கும், எல்லாரும் வாங்க சீக்கிரம் வாங்க, எவ்வளோ எப்பயோ பிரியாணிலாம் வந்துருச்சு தெரியுமா, அந்த மாதிரி புலம்பிட்டே இருந்தார் மனுஷன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சீக்கிரம் போயிட்டோம். அன்னைக்கு என்னென்ன மெனு இருந்ததுன்னா சிக்கன் பிரியாணி, ரைத்தா, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கேசரி, பிரெட் அல்வா, அப்புறம் கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸு, இதெல்லாமே இருந்தது.
பிரெட் அல்வா. ம்
எல்லாருமே யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ ஜாலியாக உட்காந்து ரவுண்டாக உட்காந்து சும்மாவே ஏதாவது ஒரு கமெண்ட் அடிச்சோம்னா அதுக்கு எல்லாருமே சேர்ந்து சிரிப்போம்.
சிரிப்பாங்க.
அந்த கமாண்ட் அடிக்கிற மீன் நல்லா வினோதா பயங்கரமாக எல்லாருமே கலாய்க்கும்.
சத்தியமா எனக்கு கலாய்க்கவே தெரியாது. இது எல்லாமே பண்றதே சொல்றாரு பாத்தீங்களா, அவர்தான். அவர்தான் வந்து பங்கமா கலாய்ப்பாரு. யாரு எப்படி அப்பெல்லாம் பார்க்க மாட்டாரு. ஏதாவது ஒண்ணு சொல்லிவிடுவாரு, எல்லாருமே பயங்கரமா சிரிச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி சிரிச்சு அவ்வளவுதான்.
இதுதாங்க சரியான மொமெண்ட்.
சாப்பிட்டு முடிச்சிட்டு செம்ம ஆட்டம் எல்லாருமே சேர்ந்து.
லாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சு செம்ம என்ஜாய் பண்ணாங்க.
இது வந்து எங்க சர்ச்ல விபிஎஸ் சாங்ஸ் ஒண்ணு இருக்கு, தினாலடி தினால், அந்த பாட்டு தானப்பா?
ஆமாம், அது ஆமாம், அந்த படம் தான்.
அந்த பாட்டுக்கு வந்து பயங்கர ஹாப்பியா வந்து லைட் செட்டிங்லாம் பாத்தீங்களா, மோகா லைட் போடுவாரு, ஆஃப் பண்ணுவாரு, போடுவாரு. அந்த பாட்டுக்கு வந்து பயங்கர ஜாலியா வந்து எல்லாருமே ஆடிட்டு இருந்தோம். அது பசங்களோட சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து ஆடும்போது அந்த அந்த ஒரு வைப் வந்து பசங்க பெரியவங்க என்ஜாய் பண்றாங்களோ இல்லையோ, பசங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆமாம், ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து பசங்க சரி, எல்லாம் பெரியவங்களும் என்ஜாய் பண்ணாங்க, நாங்களும் என்ஜாய் பண்ணி நல்லா டான்ஸ் பண்ணியிருந்தோம் எல்லாருமே.
ஆமா, மாமா தான் வந்து ஸ்பீக்கர் மேன். ஸோ ஸ்பீக்கர் எடுத்து வச்சுக்கிட்டு அவரும் ஒரு பக்கம் ஆடுங்க ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இதுல வந்து லேடிஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா
ஆடுங்க ஆடுங்க. ம்,
கலாய்க்காதடா. லேடிஸ் பக்கம் பாத்தீங்கன்னா கேரன் வந்து ரொம்ப நல்லா ஆடுவா, சங்கீதா ஆடுவாங்க. பாய்ஸ் சைட் பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப நல்லா ஆடுவாங்க.
ஆமாம், எல்லாருமே நல்லா ஆடுவாங்க.
ஆமா, இப்ப நீ இது என்ன சொல்ல வரணும், எங்க வீட்டுக்காரர் ஆடுவார் சொல்றோமா?
என்ன தவிர என்ன தவிர சே சே அதெல்லாம் அந்த மாதிரி புகழ்ச்சிலாம் எனக்கு பிடிக்காதுங்க.
ஓ அதான்.
அண்ணா வேறாங்க, மாமா செம்மையாக ஆடுறாரு பாருங்க, பயங்கரமாக ஆடுவார் வரும்.
ஆமா, அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கொஞ்ச நேரம் ஜாலியா டான்ஸ்லாம் ஆடிட்டு சூப்பரா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியா வந்து எல்லாருமே எங்க சித்தப்பால அடுத்த நாள் வந்து அதிகாலை ஜெபம் இருக்கு, காலைல சீக்கிரம் போகணும், இல்லடா போலாம் போலாம் இருங்க போலாம் போலாம். ஆனா யாருமே லீவ் போடாம அதிகாலை ஜெபத்துக்கு போயிட்டோம். ஸோ அடுத்த நாள் காலையிலே வந்து அதிகாலை ஜெபத்துக்கும் போயாச்சு.
ஆமாம், எல்லாருமே போயிடுச்சு.
அன்னைக்கு நைட்டு வந்து ரொம்ப ஜாலியா விபிஎஸ் சாங்ஸ்லாம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து எப்பயுமே ஆஸ் யூஷுவல் ஒரு சில பாட்டுக்கெல்லாம் நாங்கள் வந்து டான்ஸ் ஆடுவோம். சினிமா பாட்டுக்கு கிடையாது, எல்லாமே அதுலேயும் கிறிஸ்டியன் சாங்ஸ்க்கு தான் நாங்கள் வந்து டான்ஸ் ஆடுவோம். ஸோ அதெல்லாமே போட்டு ஜாலியாக வந்து அந்த ஒரு வைபாக இருந்தது. ஆக்சுவலி அன்னைக்கெல்லாம் எனக்கு பயங்கர கால் வலி, ரொம்ப முடியல. இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப ஜாலியாக சூப்பராக வந்து அந்த டேயை வந்து ஃபுல்ஃபில் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய குட்டி குட்டி எங்களை சுற்றி நடக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். வேறு ஏதாவது வீடியோ பண்ணணும், வேறு எதனா வீடியோ பண்ணணும்னா சொல்லுங்கள், போய் நாங்கள் பண்ணுறோம்.
மனசாட்சியே இல்லைல்ல, அவங்களுக்கே தெரியும் இதுங்க எங்க போய் பண்ண போகுதுங்கன்ட்டு. இல்ல இல்ல, நாங்க வந்து இப்ப யூடியூப்ல வந்து முழுசா குதிச்சிட்டோம்.
இல்லை,
இவ்வளவு நாள் வந்து ஒரு கால் வெளியே, ஒரு கால் தண்ணியில, ஒரு கால் வந்து தரையிலன்னு இருந்தோம். இப்ப ரெண்டு காலுமே வந்து நீ வளரல, கொஞ்சம் கண்டினியூ பண்ணாங்க.
ரெண்டு காலமே வச்சு குதிச்சிட்டோம், உள்ள தண்ணி உள்ள குதிச்சிட்டோம். இப்போது சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, நீங்க நல்லா சொல்லுவீங்கல்ல.
ஸோ இப்போ தான் நாங்கள் வந்து நீச்சல் அடிக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் தான் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஏதாவது வீடியோவில் எதனா சின்ன சேஞ்சஸ் எதனா இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் மாற்றிக்கிறோம். ஸோ எப்படி பண்ணணும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மெயினாக. ஏன்னா கமெண்ட் மூலமாக தான் நம்ம வந்து கம்யூனிகேஷன் பண்ண முடியும். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், என்ன மாற்றலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லி சொல்லுங்கள். பண்ணுறோம் அதை நாங்கள் எங்களால் முடிஞ்சதை. ஸோ நீங்கள் தான் வந்து சொல்யூஷன் சொல்லணும்.
ஓகே மக்களே, இத்துடன் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். நாங்கள் தான் Naanga Naalu Peru. So subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தொடர்ந்து இருக்கிற பழைய வீடியோஸ் 1000 வீடியோஸ் இருக்குது.
300 கிட்ட இருக்கும்.
அது எல்லாத்தையும் கொஞ்சம் தோண்டி தோண்டி அப்பப்போ கொஞ்சம் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.